வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? தமிழக பாஜகவுடைய ப்ரொட்டஸ்ட் இருக்கு பார்த்தீங்களா, டாஸ்மாக் ஊழலை கண்டித்து தமிழகம் முழுவதும் போராட்டம் நடத்தினாங்க. அதுலேயும் குறிப்பாக சென்னையில் டாஸ்மாக் உடைய தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட பாஜக தலைவர்கள் புறப்பட்டாங்க. பாதி வழியிலேயே காவல்துறை அவங்கள தடுத்து நிறுத்தி எல்லாரையும் மண்டபத்தில் அடைச்சி வச்சாங்க. அவங்கள ரிலீஸ் பண்ணுறதுக்கே ஏழு மணி ஆயிடுச்சு. அண்ணாமலை என்ன சொன்னார்னா, எங்களுடைய பொறுமையை சோதிக்க வேண்டாம், காவல்துறை சொல்லக்கூடிய விஷயங்களை நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம், ஆனால் அதுக்குன்னு எங்களுடைய பொறுமையை சோதிக்காதீங்க. டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தையே ஐந்து முப்பது மணிக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணதுக்கு அப்புறமும் எங்களை ரிலீஸ் பண்றதுக்கு ஏழு மணிக்கு மேலே ஆயிருக்கு. எவ்வளவு பெண்கள் தாய்மார்கள் வந்து சஃபர் ஆகுறாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்க எப்ப அப்படின்னு நாங்கள் முன்கூட்டியே அறிவிக்கிறதுனால தானே எங்களை முன்கூட்டியே தடுத்து நிறுத்தி அடைச்சி வைக்கிறீங்க, எங்களுடைய போராட்டத்தை நடத்த விடாம பண்றீங்க. இனி தமிழகத்தில் போராட்டம் வேற கோணத்துல நாங்கள் நடத்த போறோம். எப்ப போராட்டம் நடக்கும், எங்க நடக்கும் அப்படிங்கிறத சொல்லாமையே திடீர்னு ஒரு மாபெரும் போராட்டம் தமிழகத்துல நடக்கும், எழுதி வச்சுக்கோங்க, அப்ப எப்படி நீங்க எங்களை தடுக்கிறீங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு அண்ணாமலை சவால் விட்டிருக்காரு. அடுத்த விஷயம் என்னன்னா, இன்னைக்கு தலைமை செயலகம் இருக்கு பாத்தீங்களா, அந்த வழியாக போகக்கூடிய எல்லா பேருந்துகளையும் காவல்துறை தடுத்து நிறுத்தி சோதனை வந்து நடத்திருக்காங்க. ஏன்னா அண்ணாமலை இனி எந்த ஒரு முன் அறிவிப்பும் இன்றி போராட்டம் நடக்கும் தமிழகத்துல அப்படின்னு சொன்னார்ல, இதன் எதிரொலியாக தலைமை செயலகம் வழியாக போகக்கூடிய எல்லா பேருந்துகளையும் தடுத்து நிறுத்தி காவல்துறையினர் செக் பண்ணிட்டு அதன் பிறகு விட்டுருக்காங்க. ஏன்னா பாஜகவினர் திடீர்னு தலைமை செயலகத்துக்குள்ள இறங்கி போராட்டம் நடத்திடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தலைமை செயலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்திடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்தி வந்திருக்கு, உளவுத்துறைக்கு தகவல் வந்திருக்கு. அதன் எதிரொலியாக பல்வேறு பேருந்துகளை நிறுத்தி இன்னைக்கு வந்து செக் பண்ணியிருக்காங்க. நேற்று அண்ணாமலை சொன்னாரு என்ன தெரியுமா, இனி காவல்துறையை நாங்கள் உறங்க விட மாட்டோம், தினம் தினமும் ஒரு பெரிய போராட்டம் தமிழகத்தில் நடக்கும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை நேற்று பேசியிருந்தாரு. இதன் எதிரொலியாக இன்னைக்கு காவல்துறை செக் பண்ணியிருக்காங்க. அடுத்த விஷயம் என்னன்னா, இரண்டு மாபெரும் போராட்டங்கள் தமிழகத்தில் நடக்க போகுது அப்படின்னு அண்ணாமலை அறிவிச்சிருக்காரு. அதுல முதல் போராட்டம் என்ன தெரியுமா, அரசு அலுவலகங்கள்ல முதலமைச்சருடைய புகைப்படம் வந்து ஃப்ரேம் போட்டு மாட்டப்படுது பார்த்தீங்களா. டாஸ்மாக யார் நடத்துறது? அரசாங்கம் தானே நடத்துது. அப்ப டாஸ்மாக்ல முதலமைச்சருடைய புகைப்படம் ஏன் மாட்டப்படாம இருக்கு? மாட்ட வேண்டியதானே. தமிழக பாஜகவுடைய மகளிர் அணியினர் ஒரு நாள் டாஸ்மாக்குள்ள போய் முதலமைச்சருடைய அந்த ஃப்ரேம் போட்ட புகைப்படத்தை டாஸ்மாக்குடைய அந்த செவுத்துல ஆணி அடிச்சு அதை மாட்டுவாங்க பாருங்க, முதலமைச்சருடைய புகைப்படத்தை மாட்டக்கூடிய போராட்டம். இது முதல் போராட்டம். ரெண்டாவது போராட்டம் என்ன அப்படின்னா, தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய டாஸ்மாக் கடைகள் இருக்கு பார்த்தீங்களா, அதனை முற்றுகையிட்டு பாஜகவினர் அந்த டாஸ்மாக் கடைகளை மூடி பூட்டு போடக்கூடிய போராட்டம். இந்த ரெண்டு போராட்டங்கள் அடுத்த பதினைந்து நாட்களுக்குள்ள நடக்க போது, எப்ப வேணாலும் நடக்கலாம், நாங்க தேதி சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அறிவிச்சிருக்காரு. அண்ணாமலையுடைய அறிவிப்பு இன்னைக்கு தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல பேசு பொருளா வந்து மாறி இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? சாம்பியன்ஸ் டிராஃபி. சாம்பியன்ஸ் டிராஃபி பாகிஸ்தான்ல நடந்துச்சு பாத்தீங்களா. லீக் போட்டியிலேயே படுதோல்வியை சந்திச்சு பாகிஸ்தான் வெளியேறிட்டாங்க. பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டு வந்து இந்த சாம்பியன்ஸ் டிராஃபியை நடத்துறதுக்கு எவ்வளவு தெரியுமா செலவு பண்ணியிருக்காங்க? எட்நூத்தி அறுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்களாம் பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டு.
நிறைய பேர் வருவாங்க, ரசிகர்கள் வந்து பார்ப்பாங்க, நல்லா கல்லா கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு எட்நூத்தி அறுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் கிடைச்ச வருவாய் எவ்வளோ தெரியுமா? வெறும் ஐம்பத்தி ரெண்டு கோடி தான். ஏன்னா பாகிஸ்தானு முதல் ரெண்டு போட்டியிலேயே தோல்வி அடைஞ்சு வெளியேறிட்டாங்க. அதனால பாகிஸ்தான் ரசிகர்களுக்கு கிரிக்கெட் பார்க்க வேண்டிய அந்த ஆர்வமே போயிருச்சு. அதனால வெறும் ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபா தான் ரெவன்யூ கிடைச்சிருக்கான். இதன் மூலமாக பாகிஸ்தான்ல சாம்பியன்ஸ் டிராஃபியை நடத்தினதுனால பாகிஸ்தான் கவர்மெண்ட்டுக்கு எழுநூத்தி முப்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் லாஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. இதன் காரணமாக இதை டேலி பண்றதுக்காக பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டு என்ன தெரியுமா முடிவெடுத்திருக்காங்க? பாகிஸ்தான் கிரிக்கெட் வீரர்களுக்கு அந்த போர்டு கொடுக்கக்கூடிய சலுகைகள்ல கை வைக்கலாம், இனி ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லாம் கிடையாது, த்ரீ ஸ்டார் தான் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுத்திருக்காங்களாம் பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? எலெக்ஷன் கமிஷனுடைய தலைமை ஆணையர் இருக்கார்ல ஞானேஷ்குமார் அவர்கள் இன்னைக்கு உள்துறை செயலாளரோட மிக முக்கியமான மீட்டிங் வந்து நடத்துறாரு. எதுக்காக இந்த மீட்டிங் தெரியுமா? வாக்காளர் பட்டியலில் எந்த ஒரு முறைகேடும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டர் ஐடியோட ஆதார் கார்டை வந்து ஆதார் நம்பரை இணைப்பது குறித்து உள்துறை செயலாளர் உள்ளிட்ட உயர் அதிகாரிகளுடன் தலைமை தேர்தல் ஆணையர் இன்னைக்கு ஆலோசனை நடத்துறாரு. மிக முக்கியமான ஆலோசனை. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பாஜகவுடைய சிக்னேச்சர் கேம்பெயின் இருக்கு பாத்தீங்களா? கிட்டத்தட்ட இருபது லட்சம் கையெழுத்துக்கள் கிட்ட நெருங்கி இருக்கான் சிக்னேச்சர் சைனு. மும்மொழி கொள்கைக்கு ஆதரவு தெரிவித்து சப்போர்ட் பண்ணி தமிழகத்தில் இருபது லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் கையெழுத்து போட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. கிடைக்கிற கேப்ல எல்லாம் ஆப்பு வைக்கிறிய சிவாஜி அப்படிங்கிற மாதிரி திமுகவை எந்தெந்த வழிகள்லாம் எதிர்க்க முடியுமோ எல்லா வழிகள்லையும் அண்ணாமலை எதிர்க்கிறாரு. லாங்குவேஜ் பாலிடிக்ஸை திமுக ஸ்டார்ட் பண்றாங்க அப்படின்னா கேப் விடாம அதை எக்ஸ்போஸ் பண்றாரு. இல்ல மொழியை வச்சு அரசியல் பண்றாங்க திமுக அப்படின்னு சொல்லிட்டு அதை முடிஞ்ச அளவு எக்ஸ்போஸ் பண்றாரு அண்ணாமலை. டீலிமிட்டேஷன் குறித்து, தொகுதி மறுசீரமைப்பு குறித்து திமுக ஒரு பாலிடிக்ஸ் பண்றாங்க அப்படின்னா அதை சுக்குநூறா நொறுக்கிறாரு. ரூபாய்க்கான அந்த லோகோவை மாத்துறாங்க அப்படின்னா அடுத்த ஐந்தாவது நிமிஷம் அறிக்கை வெளியிடுறாரு அண்ணாமலை. ஸோ இப்போ பாத்தீங்க அப்படின்னா டாஸ்மாக் ஊழல் இடி உடைய அறிக்கை வெளியானுச்சு பார்த்தீங்களா? இடி உடைய அறிக்கை வெளியான பிறகும் அதிமுக இன்னும் எந்த ஒரு போராட்டத்தையும் அறிவிக்கல. தமிழக வெற்றி கழகம் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் அறிக்கை மட்டும்தான் வெளியிடுறாங்க மூணு நாள் கழிச்சு. ஆனால் டே ஒன்ல இருந்து தமிழக பாஜக தான் இந்த டாஸ்மாக் ஊழல் குறித்து ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு இடி சொன்ன அடுத்த ஒரு பத்தாவது நிமிஷத்திலேயே அண்ணாமலை அறிக்கை வெளியிட ஆரம்பிச்சிட்டாரு, போராட்டம் நடத்த ஆரம்பிச்சிட்டாரு. இனி தமிழகத்துல அடுத்தடுத்து தேதி அறிவிக்காம போராட்டத்தை நடத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சு அதிர விட்டுக்கு இருக்காரு அப்படிங்கிறத கள நிலவரமா பாக்குறோம். ஸோ இப்போதைய சூழல்ல திமுகவுக்கு குடைச்சல் கொடுக்கக்கூடிய எதிர்க்கட்சியாக பாஜக தான் இருக்கு, எதிர்க்கட்சி தலைவராக அண்ணாமலை தான் இருக்காரு அப்படிங்கிறது இப்போதைய கள நிலவரம். இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க, அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னா ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.